உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தவக்காலம் இரண்டாம் ஞாயிறு, இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. இறையுறவில் மகிமையும் வளமையும் பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது தவக்காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் ஆபிரகாமின் இறையன்பு செயல்பாட்டால் அவரும் அவர் வழிமரபும் சிறப்பான ஆசீர் பெறுவதையும், தந்தை கடவுள் இவரே என் அன்பார்ந்த மைந்தர் என்று இயேசுவை மாட்சிப்படுத்துவதையும், இயேசு நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார் என்பதையும் கூறுகிறது. கடவுளின் ஆசீரால் பெற்ற மகன் ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று கடவுள் கூறிய பொழுது ஆபிரகாமின் மனம் அல்லலுற்ற போதிலும் கடவுளின் கட்டளையை ஏற்று மகனை பலியிட துணிந்தார். கடவுள் ஆபிரகாமின் நம்பிக்கையை சோதித்தார். நம்பிக்கைக்கு உரியவரான ஆபிரகாமால் அனைத்து மக்களும் ஆசி பெற்றனர். தந்தை கடவுளின் திருவுளத்தின்படி இயேசு சிலுவை சாவை ஏற்று மாட்சியுடன் உயிர்த்தெழுந்தார். ஆபிரகாமை போன்று இயேசுவை போன்று தாழ்ச்சியும் இறை நம்பிக்கையும் உள்ளவர்களாய் வாழ்ந்து கடவுளின் மாட்சியை உரிமை பேறாக பெறுவோம். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் ஒன்பது முதல் பதிமூன்று, மேலும் பதினைந்து முதல் பதினெட்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமானது தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் கட்டளையை ஏற்று தன் அன்பான மகனை பலியிடுவதற்காக ஆபிரகாம் மோரியா மலை சென்று மகனை பலிபீடத்தில் கிடத்தி கத்தியால் வெட்ட துணிந்தார். அப்பொழுது ஆண்டவர் அவரை தடுத்து, நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்பதை அறிந்து கொண்டேன் என்று கூறி, உன் வழிமரபை பலுகி பெருக செய்வேன் என்றும் உலகின் அனைத்து மக்களுக்கும் நீ ஆசீராய் இருப்பாய் என்றும் ஆசீர் வழங்கினார். கடவுளின் கட்டளைப்படி வாழ்ந்து இறையாசீர் பெறுவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று பி முதல் முப்பத்தி நான்கு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் தூய பவுலடியார் கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்கிறார் என்பதை கூறுகின்றார். தம் சொந்த மகன் இயேசுவை நமக்காக தந்தவர் கடவுள். இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்து நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவரே நம்மை அருள் வரங்களால் நிரப்பி குற்றமற்றவர்கள் என்றும் சான்று பகர்கிறார். கடவுளின் அன்பில் என்றும் நிலைத்து வாழ நம் உள்ளங்களை தூயதாக்குவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று நற்செய்தி பணியாற்ற அழைக்கும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். அறிவியல் யுகத்தில் வாழும் நாங்கள் இறை அழைத்தலின் மேன்மையை உணர்ந்து வாழ வேண்டும் என்றும் நற்செய்தி பணியாளர்களுக்கு உதவும் நல் மனதினை தந்திட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகெங்கும் போர்கள், வன்முறைகள், மத இன கலவரங்கள் மற்றும் இயற்கை சீற்றங்களால் உயிரிழப்புகள், பாதுகாப்பின்மை, உண்ண உணவின்மை என வருந்தும் மக்களை கண்ணோக்கி அருளும். உலக மக்களுக்கு அன்பும் அமைதியும் கிடைத்திட வேண்டுமென்றும் அனைவரும் பாதுகாப்பாய் வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். நாங்கள் சுயநலம், வீண் ஆடம்பரங்களை தவிர்த்து அன்பில் கட்டப்பட்ட நல் குடும்பங்களாய் வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் போதிய பொருளாதார வசதியும் தந்து உமது அன்பில் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். இரக்கத்தின் ஊற்றே அன்பு இறைவா, நோயாளிகள், முதியோர், கைவிடப்பட்டோர், ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து மக்களையும் உமது அருளால் நிரப்பியருளும். அனைவருக்கும் நற்சுகமும் நல்ல பாதுகாப்பும் நல்வளமையும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம்.
வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, இயேசுவின் அன்பையும் தியாகத்தையும் நல் வழிகாட்டுதலையும் பெற்றுள்ள நாங்கள் அனைத்து மக்களையும் அன்பு செய்து வாழ வேண்டுமென்றும் அனைவரையும் அருள் வளத்தாலும் பொருள் வளத்தாலும் உடல் நலத்தாலும் காத்திட வேண்டுமென்றும் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரே குடும்பமாய் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.